அன்பாலே அழகாகும் வீடு.
ராமசாமிஜி, உங்க ஃபேமிலி போட்டோல நாலு பேர் தான் இருக்காங்க. ஆனா நீங்க அஞ்சு பசங்களும் நல்லா இருக்கணும்னு பகவான் கிட்ட வேண்டுச்சு. அப்படின்னா உங்க அஞ்சாவது பிள்ளை எங்க ஜி? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ரெட்டை பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. எனக்கு ஏற்கனவே மூணு ஆம்பளை பசங்க, இவங்களோட சேர்த்து மொத்தம் அஞ்சு ஆம்பளை பசங்க. இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் தோப்புல வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் இன்னைக்கு நான் நிறைய சம்பளம் போட்டு கொடுக்க போறேன். அவங்க எல்லாத்துக்கும் நான் இனிப்பு வழங்க போறேன். என் சந்தோஷத்தை அவங்களோட கொண்டாட போறேன். பாத்தீங்களா ஜோசியரையா, எனக்கு ரெட்ட ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. இவங்களோட சேர்த்து எனக்கு மொத்தம் அஞ்சு ஆம்பளை பசங்க. என் மூத்த மூணு பசங்களுக்கும் எப்படி நீங்க பேர் வச்சீங்களோ அதே மாதிரி இவங்களுக்கும் நீங்க தான் பேர் வைக்கணும். ஜோசியரையா, என்னாச்சு ஐயா? ராமசாமி, நான் எது நடக்க கூடாதுன்னு நினைச்சனோ அதுதான் நடந்திருக்கு. என்ன சொல்றீங்க ஜோசியரையா? என்ன நடக்க கூடாதுன்னு நினைச்சீங்க? உன் மனசை காயப்படுத்துறேன்னு என்னை தப்பா எடுத்துக்காத ராமசாமி. நீ நேத்து வந்து எனக்கு எந்த நேரத்துல புள்ள பிறக்கும், அவங்களுக்கு நேரம் எப்படி இருக்குன்னு கேட்டேல, அப்போ சோழி போட்டு பார்க்கும்போது அபசுகுணமா வந்துச்சுப்பா. அதாவது உனக்கு அஞ்சாவதும் ஆம்பளை பிள்ளை பிறந்தா உங்க குடும்பத்துக்கே கண்டம் இருக்குன்னு வந்துச்சுப்பா. என்ன சொல்றீங்க ஜோசியரையா? ஆமாப்பா ராமசாமி, மனசு திடப்படுத்திக்கோ. உனக்கு அஞ்சாவதும் ஆம்பளை பிள்ளை பிறந்தா உங்க குடும்பத்துக்கே கண்டம் இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த குழந்தையும் உங்க கூட வளர்ந்தா அந்த குழந்தை உயிருக்கே ஆபத்து. அதனால இந்த குழந்தை உன்கிட்ட இருக்க கூடாதுப்பா. என்ன ஜோசியர் ஐயா, அதிர்ச்சி மேல அதிர்ச்சி கொடுத்துட்டு இருக்கியே. நான் பெத்த பிள்ளைய விட்டு எப்படி பிரிஞ்சிருக்க? பரவாயில்ல, அவனால எங்களுக்கு எந்த கண்டம் வந்தாலும் பரவாயில்ல, நாங்க தாங்கிக்கிறோம். ஆனா அதுக்காக என் பிள்ளைய பிரிஞ்சுலாம் என்னால இருக்க முடியாது. இது பாருப்பா ராமசாமி, அவனால உங்க குடும்பத்துக்கு மட்டும் கண்டம் இல்ல, அவன் உங்க கூட இருந்தா அவன் உயிருக்குமே ஆபத்து தான். ஜோசியரையா, இதுக்கு வேற ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க. அதை விட்டுட்டு என் பிள்ளைய விட்டு பிரிஞ்சிருக்கணும்னு மட்டும் சொல்லாதீங்க. அது மட்டும் என்னால முடியாது. சரிப்பா, நீ கேட்டதுனால ஒரு பரிகாரத்தை சொல்றேன். சொல்லுங்கய்யா, என்னன்னாலும் நான் செய்யறேன். ஆனா என் பிள்ளைய மட்டும் பிரிஞ்சதுனால இருக்க முடியாது. சரிப்பா, உன் குழந்தைக்கு பத்து வயசு ஆகுற வரைக்கும் அவன் உன் கண்ணு முன்னாடியே வளரக்கூடாது. அது வரைக்கும் உன் கண்ணில் படாம வேற யார்கிட்டயாவது கொடுத்து வளர்த்து விடு. பிறகு அந்த குழந்தைக்கு பத்து வயசு ஆனதுக்கு அப்புறம் உன் கூட கூட்டிட்டு வரலாம். அது வரைக்கும் அவனும் உன் கண்ணில் படக்கூடாது, நீயும் அவன் கண் பார்வையில இருக்கக்கூடாது. அதுதான் உங்க ரெண்டு பேத்துக்குமே நல்லது.
என்னங்கய்யா, பத்து வயசு வரைக்கும் என் பிள்ளைய நான் எப்படி பிரிஞ்சிருப்பேன்? நான் யாருக்கிட்ட கொடுப்பேன்? இப்படி பிள்ளை பிறந்த உடனே தாயை விட்டு பிரிஞ்சிருந்தா அந்த குழந்தை என்ன செய்யும்? அவனுக்கு அப்பா பாசமும் அம்மா பாசமும் கிடைக்காது. பிறந்த அன்னைக்கு தாயை விட்டு பிரியிற சோகம் என் பிள்ளைக்கு வேணாம் சாமி. வேற ஏதாவது பரிகாரம் தான் சொல்லுங்க சாமி. இதுதான் ஐயா கடைசி இருக்கிற பரிகாரம். இப்படி இருந்துச்சுன்னா பத்து வயசு வரைக்கும் மட்டும்தான் உன் குழந்தைய நீ பிரிஞ்சிருப்ப. வேற உன் நாலு பிள்ளைங்க மாதிரி உன் அஞ்சாவது பிள்ளையும் நீ உன் கூட வச்சே வளர்க்கலாம். நான் சொன்னதை செய் ராமசாமி. நான் உன் குடும்ப ஜோசியருங்கிற முறையில சொல்றேன். உன் குடும்பம் நல்லதுக்காகவும் உன் குழந்தைங்க நல்லதுக்காகவும் தான் நான் இதை சொல்றேன். கொஞ்சம் யோசிச்சு சீக்கிரமா முடிவெடு. உன் மனைவி கண்ணை முழிச்சு பாக்குறதுக்குள்ள நீ இந்த குழந்தைய வேற யார்கிட்டயாச்சும் கொடுத்துரு. பிறகு உன் மனைவி உன் குழந்தைய யார்கிட்டயும் கொடுக்க விட மாட்டாங்க. அது உங்க குடும்பத்துக்கும் அந்த குழந்தைக்கும் தான்ப்பா ஆபத்து. சீக்கிரமா முடிவெடுப்பா. சரிங்க சாமி, நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன். சரிப்பா. பத்து வயசு வரைக்கும் மட்டும் இல்லை, உன் குழந்தைய ரொம்ப வருஷத்துக்கு பிரிஞ்சுதான் இருக்க போற. இதுதான் விதி. அதை உன்னாலையும் என்னாலையும் மாத்த முடியாது ராமசாமி. என்ன மன்னிச்சிருப்பா. பிறந்த அன்னைக்கு உன் தாய்கிட்ட இருந்து உன்னை பிரிக்கிறதுக்கு இந்த அப்பாவை மன்னிச்சிருப்பா. உன் அம்மா கண்ணு முழிக்கிறதுக்குள்ள உன்னை யார்கிட்டயாச்சும் கொடுக்கணும். என்னை மன்னிச்சிரு வடிவு. ராமசாமி அண்ணே, உங்க குழந்தையானே ரொம்ப அழகா இருக்கான். உங்களுக்கு ரெட்டப்புல பிறந்திருக்காமே, கேள்விப்பட்டேனே. ரொம்ப சந்தோஷம்னே. உங்களை பார்த்தா பொறாமையா இருக்கு. எனக்கு இம்புடு வயசாகியும் கல்யாணம் ஆகல. இனி யாரும் எனக்கும் கல்யாணம் இருந்தா எனக்கும் ஒரு குழந்தை பிறந்திருக்கும். அதை நினைச்சாதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆண்டனி சொல்லுங்கண்ணே, பத்து வருஷத்துக்கு இவனை உன் குழந்தையா வளர்க்குறியா? இவனுக்கு ஆகுற செலவு எல்லாத்தையும் நான் தரேன். என்ன சொல்றீங்கண்ணே? பச்சை குழந்தைய தாய்கிட்ட இருந்து பிரிச்சு நான் என்னென்ன செய்ய முடியும்? ஒரு பத்து வருஷத்துக்கு. அதுக்கு பிறகு என் பிள்ளைய நான் உங்ககிட்ட இருந்து கூட்டிட்டு வந்துருவேன். நீ செலவுக்கு எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். என் கண்ணில் படாத இடத்துக்கு கூட்டிட்டு போய் வளர்த்து விடு. இது என் மனைவிக்கு தெரிய வேண்டாம். தயவு செஞ்சு எனக்கு இந்த உதவி செய்ய ஆண்டனி. சரிங்கண்ணே, கண்டிப்பா பாத்துக்கிறேனே. நீங்க வந்து உங்க பிள்ளைய வாங்கிக்கிற வரைக்கும் இவனை என் பிள்ளையா வளர்க்குறேனே. சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். இந்தா, இவனை எங்கேயாச்சும் கண் காணாத இடத்துக்கு கூட்டிட்டு போ. ஏதாவது ஒரு ஊர்ல கூட்டிட்டு போய் அவனை வள. அப்பப்ப வந்து உனக்கான பணத்தை வாங்கிட்டு போ. சரிங்கண்ணே. இந்தா, என் மகனை பத்திரமா பார்த்து.
சரிண்ணே, நான் வரேன். எனக்கு எப்பப்பெல்லாம் பணம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் வந்து உங்ககிட்ட வாங்கிட்டு போறேனே. இப்போ வரேன். சரிப்பா, பார்த்து பத்திரம். நீங்க கவலையே படாதீங்கண்ணே, தங்கமா வளர்க்குறேன் உங்க மகனை. சரிப்பா, ரொம்ப நன்றி. என் மனைவி எந்திரிக்கிறதுக்குள்ள நீ கிளம்பு. ம் சரிங்கண்ணே.
வரட்டும் வரட்டும், வச்சுக்கிறேன். ஆசை ஆசையாக ஸ்டேஷனில் போய் அவங்கள பார்க்கலான்னு போனால் அவர் யாரோ லீலாவதி கூட போயிருக்காராமே. ஏதோ புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காளாமே அந்த லீலாவதி. அவ கூட ஊர் சுற்றிக்கிட்டு இருக்காராம். எம்பிட்டு தைரியம் இருக்கு இந்த மனுஷனுக்கு. இதுக்குத்தே வேகமாக வேகமாக கிளம்பி கிளம்பி போறாரு போல. நானும் ஸ்டேஷனுக்கு போகிறேன் ஸ்டேஷனுக்கு போகிறேன்னு டிப் டாப்பாக கிளம்பிட்டு போறாங்க போல. வரட்டும் வரட்டும், வச்சுக்கிறேன் அந்த மனுஷனை. அந்த சிரிக்கி லீலாவதி மட்டும் என் கையில் கிடைக்கட்டும், தரவு இருக்கு அவளுக்கு. ஏன் அவளுக்குன்னு தனியாக வண்டி கொடுக்கலையா என்ன? என் புருஷன் கூட தான் ஏன் ஜோடி போட்டு போகணுமா? நானே இம்பிட்டுனாலே என் புருஷனை பிரிஞ்சு இப்போதான் வீட்டுக்கு வந்திருக்கேன். அது கூட பொறுக்கல அவளுக்கு. அவளை சொல்லி என்ன பிரயோஜனம்? நான் கட்டிட்டு வந்தவரைத்தான் சொல்லணும். ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான். கண்ட கண்டவளுக்கெல்லாம் இடம் கொடுத்து வண்டியில் கூட்டிட்டு போறாருல, அவரைத்தான் சொல்லணும்.
மேடம் படுகோவத்துல இருக்காங்க போலயே. ஏதாச்சும் சொல்லி சமாளிப்போம்.
வீட்டுக்கு வரட்டும் அவரு. அவர்கிட்ட இருக்க துப்பாக்கி எடுத்து அவரே சுற்றுவேன். அம்புட்டு வெளத்துல இருக்கேன் நான்.
என்னது? இதுக்கு மேல விட்டா எரிமலை வெடிச்சிரும். அது வெடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தான் அணைக்கணும். Hello Missus Sathyamoorthy. Hi. ஸ்டேஷனுக்கு வந்திருந்தியா? நம்ம முருகனே தான் சொன்னாரு உங்க பொண்டாட்டி வந்துட்டு போனாங்கன்னு.
நான் ஸ்டேஷனுக்கு வரதானா இருக்கட்டும், நீங்க எங்க ஊர் சுத்திட்டு வரீங்க?
என்னது, ஊர் சுத்திட்டு வரேனா?
ஆமா, யாரோ உங்க ஸ்டேஷனுக்கு புதுசா ஒரு போலீஸ்காரி வந்திருக்காளாமே, லீலாவதின்னு. அவ கூட தான் ஊர் சுத்திட்டு இருந்தீங்களாமே. நினைச்சேன் காலையில டிப் டாப்பா கிளம்பிக்கிட்டு செண்டு கிண்டெல்லாம் அடிச்சுட்டு போகும்போதே நினைச்சேன் இப்படி ஏதாச்சும் நடக்கும்னு. வீட்டில் உங்களையே நினச்சிக்கிட்டு குத்துக்கல்லாட்டம் ஒருத்தி இருக்காளேன்னு நினச்சிங்களா கொஞ்சமாச்சும்? என்னை கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம புதுசாக வந்திருக்க அந்த போலீஸ்காரி கூட ஊர் சுற்றிட்டு இருக்கீங்க. இது உங்களுக்கே நியாயமா இருக்கா மாமா? இத்தனை நாள் நம்மளே பிரிஞ்சிருந்து இப்போதான் சேர்ந்துருக்கோம். என்னை அங்கங்கே எங்கேயாச்சும் வெளியில் கூட்டிகிட்டு போகணும், சந்தோஷமாக வச்சுக்கிட்டோன்னு உங்களுக்கு தோணுச்சா மாமா? அதை விட்டுட்டு யாரோ ஒருத்தி கூட ஊர் சுற்றிட்டு கிடக்கீங்க. இதெல்லாம் எதுவுமே சரி கிடையாது. நான் மறுபடியும் எங்கள் வீட்டுக்கே போகிறேன். நீங்கள் அந்த லீலாவதியை கட்டிக்கிட்டு அழுங்க.
பேசிட்டீங்களா?
என்ன பேசிட்டீங்களா? இன்னும் பேசுறதுக்கு நிறைய இருக்கு. ஆனால் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
இப்ப என்ன விஷயத்துக்கு நீ இப்படி தையத்தக்கான்னு குதிக்கிறவ? நான் அவங்களோட ஒரு கேஸ் விஷயமா வெளியே போயிருந்தேன். அவங்க தான் அந்த கேஸுக்கு ஹெட்டு. என்னைய அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லியிருந்தாங்க. வேலைன்னா அப்படிதாம்மா. இத்தனைக்கும் அவங்களுக்கு நாற்பது வயசு. அவங்க ஊர்ல இருந்து நம்ம ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்காங்க.
என்னது, அவங்களுக்கு நாற்பது வயசா?
ஆமா, பின்ன?
நான் கூட இளவட்டமான பொண்ணுன்னு நினச்சேன். அதான் ஏதோ சொல்லுவாங்களே, ஆ பொசசிவ்னஸ்ஸு, அதனால தான் கத்திட்டேன். நீங்கள் ஏதோ இளவட்ட பிள்ளை கூட ஊர் சுற்றிட்டு இருக்கீங்களோன்னு நினச்சி கத்திட்டேன் மாமா. மன்னிச்சுக்கோங்க மாமா.
ஆமாட்டி, கத்துறதெல்லாம் கத்திட்டு மன்னிச்சுக்கோங்கன்னு ஒரே வார்த்தையில முடிச்சிருவாளாம். நான் மன்னிச்சிடணுமா?
ஏன் மாமா இம்பிட் நேரம் நான் கத்திட்டு கிடக்கேனே, அவங்களுக்கு நாற்பது வயசுன்னு அப்பவே சொல்லியிருக்க வேண்டியதானே? நான் அப்பவே திட்டுறதை நிறுத்தியிருப்பேன்.
நீ நிறுத்தினா தானே நான் சொல்ல முடியும். நிறுத்தாம இவ வாட்டுக்கு கத்திட்டு கிடப்பாளாம். நான் எங்கிட்ட பேசுறது இல்ல?
சரி மாமா, மன்னிச்சுக்கோங்க. ஏதோ நான் உங்க மேல வச்சிருக்க அன்புனால பாசத்தினால கத்திட்டேன் மாமா. ஏதோ பொழைச்சு போட்டோன்னு பாவம் பார்த்து மன்னிச்சிடுங்க மாமா.
உன்னையெல்லாம் அவ்வளோ ஈஸியெல்லாம் மன்னிக்க முடியாது.
பிறகு
சில பல பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு மன்னிக்கிறேன். அப்பதான் நீ வழிக்கு வருவ.
பனிஷ்மெண்டா?
ஆமா. சரி, இத்தனை நாள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருந்தாலே அவளை எங்கேயாச்சும் வெளியில கூட்டு போய் ஹாப்பியா வச்சுக்கலான்னு வந்தேன். நீ மூட ஸ்பாயில் பண்ணிட்ட. ஸோ உன்னை நான் வெளியில கூட்டிட்டு போக போறது இல்லை. நான் திருப்பி ஸ்டேஷனுக்கே போறேன்.
ஆ, ஐயோ, எல்லாத்தையும் நான் தான் சொதப்பிட்டேனா?
ஆமா.
மாமா மாமா மன்னிச்சுக்கோங்க மாமா. எங்க கூட்டிட்டு போறதா இருந்தீங்க சொல்லுங்க மாமா, நான் இப்பவே போய் கிளம்புறேன்.
அதெல்லாம் முடியாது. நான் ரொம்ப கோவமா இருக்கேன். அதனால நான் ஸ்டேஷனுக்கே போறேன். நீ இப்படியே நின்று தனியா நின்று புலம்பு. உனக்கு கத்துறதையும் கோவப்படுறதையும் தவிர வேற என்ன தெரியும்? ஒரு புருஷனை பார்த்து ஆசையா ரொமான்டிக்கா பேச தெரியுமா உனக்கு? தெரியாது. உன்னை எதுக்கு வெளியில கூட்டிட்டு போய்க்கிட்டு அங்கேயும் போய் எதையாச்சும் பார்த்து கத்துவ. அதுக்கு நீ வீட்லயே கிட. பாய்.
ம், மாமா
என்ன
இங்க ஒரு நிமிஷம் பாருங்களேன்.
என்ன?
கூட்டிட்டு போங்க மாமா.
கூட்டிட்டு போங்க மாமா. சரி சரி, சும்மா தான் சொன்னேன். போய் கிளம்பு. சீக்கிரமா போயிட்டு வெரசா வந்துருவோம்.
ம், thank you மாமா. இதோ இப்போவே போய் வேகமாக கிளம்பிட்டு வரேன்.
ம் சரி, நானும் வரேன்.
ம்.